ராமேஸ்வரம் திருப்புகழ். வால வயதாகி அழகாகி மதனாகி பணி வாணிபமொடு ஆடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி வலுவாகி மாட கூடமொடு பொருள் தேடி. பால்ய வயதை கட்டிளமை வயதை அடைந்து அழகு நிரம்பப் பெற்று மதனாகி மன்மதன் போல விளங்கி பணி வாணிபமொடு ஆடி வாணிபப் பணியோடு ஆடி ஊதியத்தை லாபத்தை தரவல்ல பல தொழில்களை மேற்கொண்டு நடத்தி மருட்சி மயக்க அறிவை பெற்று காலம் போக்கி விழல் வாழ்வு சதமாகி பயனற்ற வாழ்க்கையையே நித்தியம் எனக் கொண்டு அத்தகைய வாழ்விலேயே மனது உறுதி பெற்று மாடக்கூடம் கொண்ட செல்வனாக பொருளை தேடி வாச புழுகு ஏடு மலரோடு மனமாகி மகிழ் வாசனைகளாது இடலாகி மயலாகி விலை மாதர்களை மேவி அவர் ஆசிதனிலே சுழல சில நாள் போய். நறுமணம் உள்ள புனுகு இதழ்களோடு கூடிய மலர் இவைகளில் மனதை செலுத்துபவனாக மகிழ்ச்சியுடன் வாசனை பொருட்கள் முதலியவற்றை அணிந்தவனாக காமப்பற்றிக் கொண்டு பொதுமகளிரை விரும்பி அவர்கள் மீது கொண்ட ஆசையிலே சுழல அங்கனம் சில நாள் போக தோல் திரைகளாகி நரையாகி குருடாகி இரு கால்கள் தடுமாறி செவி மாறி பசு பாசபதி சூழ்கதிகள் மாறி சுகமாறி தடியோடு திரியுறு நாளில். உடலின் தோல் சுருங்கலுற்று மயிர் வெண்ணிறம் பூண்டு குருடனாகி இரண்டு கால்களும் தடுமாற்றம் அடைந்து காது கேட்கும் தொழிலற்று பசு பாசம் பதி உயிர் தலை கடவுள் என்னும் முதற்பொருள்களைப் பற்றிய அறிவு பசு ஞானம் பாச ஞானம் பதிஞானம் என ஏற்பட்டிருந்த அறிவு வழிகள் யாவும் மறைதலுற்று சுகமெல்லாம் கெட்டு தடிகொண்டு நடந்து திரியும் நாட்களில் சூலை சொறி ஈழை வலிவாதமொடு நீரிழிவு சோகை களமாலை சுரமோடு பிணி தூர் இருமல் சுழலுற மூல கசுமாலமென நாரி உடல் அழிவேனோ. சூலை நோய் சொறி நோய் ஈழை நோய் வலிகள் இழுப்புக்கள் வாதம் வாயு மிகுதலால் வரும் பிணிகள் நீரிழிவு இரத்தமின்மை கழுத்திலே வரும் நோய் சுரம் இவைகளுடன் சேர்ந்துள்ள தூர் இருமல் கிளைத்து எழுகின்ற இருமல் இவையெல்லாம் சூழ்ந்து பற்ற மூல அடிக்காரணமாம் கசுமாலம் என ஆபாசம் என்னும்படியான இந்த உடல் துர்நாற்றம் அடைந்து அழிதல் உருவேனோ. நாலு முகன் ஆதி அறியோமென ஆதாரம் உரையாத பிரமாவை விழ மோதி பொருள் ஓதுகென நாலு சிரமோடு சிகை தூளிபட தாளமிடும் இளையோனே. நான்கு முகங்களைக் கொண்டவனும் ஆதி அறிவோம் என்பதற்கு ஆதாரமான பொருளை சொல்ல தெரியாதவனுமாகிய பிரம்மாவை விழும்படி தாக்கி பொருளை சரியான பொருளை சொல்லுக என்று அவனது நான்கு தலைகளும் குடுமிகளும் சிதறுண்டு அலைய தாளமிடுவது போல குற்றின இளையோனே. நாறு இதழி வேணி சிவரூப கலியாணி முதல் ஈன மகவு ஆனை மகிழ் தோழ வனமீது செறி ஞான குரமாதி திணை காவில் மணமேவு புகழ் மயில் வீரா.
நறுமணம் வீசும் கொன்றை அணிந்த சடையர் அல்லது சடைச்சி சிவரூபத்திலே சிவனது இடது பாகத்தில் அமைந்துள்ள கல்யாணி பார்வதி இவர் முதலிலே ஈன்ற மகவு குழந்தையாகிய யானே கணபதி மகிழும் தோழ சகோதர நட்பாளனே அல்லது கல்யாணி முன்பு ஈன்ற குழந்தையே தேவசேனை மகிழும் தோழனே வள்ளிமலை காட்டிலே பொருந்தியிருந்த ஞான குரமாதாகிய வள்ளியை திரிப்புன சோலையிலே மணம் பூண்ட புகழ்வாய்ந்த மயில் வீரனே. ஓலமிடு தாடகை சுவாகு வளர் ஏழு மரம் வாலியோடு நீலி பகனோடு ஒரு விராதனெழும் ஓத கடலோடு விரல் ராவண குழாம் அமரில் பொடியாக. கூச்சலிட்டு வந்த தாடகை சுவாகு வளர்ந்திருந்த மாமரங்கள் ஏழு வாலி நீலி பகன் ஒப்பற்ற விராதன் எழுந்து அலைகள் வீசும் கடல் வலிமைமிக்க ராவணன் அவனைச் சேர்ந்த அரக்கர் கூட்டங்கள் யாவரும் போரிலே பொடிபட்டு அழிய. ஓகை தழல் வாளி வீடு மூரி தனு நேமி வளைபாணி திருமார்பன் ஹரிகேசன் மருகா எனவே ஓத மறை ராமேஸ்வரமேவு குமரா அமரர் பெருமாளே. களிப்புடன் நெருப்பு வீசும் அம்பை செலுத்தின வலிமை வாய்ந்த வில் சக்கரம் சங்கு இவைகளை ஏந்தின கையை உடையவன், லக்ஷ்மி வாசம் செய்யும் திருமார்பி உடையவன், ஹரி கேசவன் ஆகிய திருமாலின் மருகனே என்று மறைகள் ஓதி புகழும் ராமேஸ்வரத்தில் வீற்றிருக்கும் குமரனே தேவர் பெருமாளே.